அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சோமியா மேடம் வந்து ரொம்ப அழகாக பண்ணாங்க. வந்து அவங்கள வந்து நான் அந்த சாய்பாபா பற்றி டெய்லி அந்த யூடியூப்பில் சொல்லுவாங்க. அதை நான் அந்த டெய்லி நான் கேட்பேன். அது ரொம்ப நல்லா சொல்லுவாங்க. அவங்க எங்கே போயிட்டாங்க இப்போ? இங்கே இருக்காங்களா அவங்க? வணக்கம். அதை நீங்கள் மேடம் நீங்கள் சொல்கிறத தான் நான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கப்போ எப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, மிட் நைட்டில் 1 மணிக்கு எந்திரிச்சு சின்ன ஸ்லோகம் சொல்லுங்கள், வாழ்க்கையில் எல்லாமே நடக்க முடியுமாங்க. என்ன சொல்லுவாங்க? ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்கி சாய். கரெக்டு தானே மேடம்? அந்த மேடம் சொல்லியிருக்காங்க. அதை நான் இன்னும் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதுக்கு மிக்க நன்றி. ரெண்டாவது இந்த சின்ன பையன் பாடினா பாருங்கள், அந்த பிள்ளையாரை பற்றி பாடும்போது எனக்கே ரொம்ப இதாக இருந்தது. இந்த பிள்ளையாரே எந்திரிச்சு வந்துடுவார் மாதிரி இருந்தது. அந்த மாதிரி பாடினான் பிள்ளையாரை பற்றி. அந்த மாதிரி இருக்குது. அதாவது தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் இவங்களுடைய இது கரெக்டாக தெரியுது. அந்த மாதிரி இப்போ வந்து நான் எனக்கு ப்ரோக்ராம் வந்து ஒரு அரை மணி நேரம் கொடுத்துருந்தாங்க, அந்த காமெடி சொல்லணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க சொன்ன மாதிரி தான் எனக்கு அரை மணி நேரம் வந்து வேண்டாம், நான் ஒரு 15 நிமிஷத்தில் முடிச்சிருந்தேன். அந்த ஏன்னா அதுக்கு எனக்கு பிறகு பிள்ளைகள்லாம் கலை நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது, அதை பார்த்துட்டு போனோம். அதனால் இப்போ வந்து வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், மனம் விட்டு சிரித்தால் சினம் விட்டு போகும், எல்லாருக்கும் தெரியும். சேர்ந்து சிரித்தால் சோர்வு நீங்கும், அது எல்லாருக்கும் தெரியும். இந்த மூணையும் கம்பைன் பண்ணி ஒரு சின்ன பாடல் ஏற்றிருக்கேன். அந்த பாடல் பாடல் இருக்கேன். அந்த பாடல் பாடின பிறகு சில ரெண்டு மூணு நகைச்சுவை சொல்லிட்டு முடிச்சிடலான் இருக்கேன். ஏதோ சில ஜோக்கு நம் காதில் கேட்போம், கேட்கும் போதெல்லாம் நாம் வாய்விட்டு சிரித்திடுவோம். நம் காதின் விளிம்பினிலே பல ஜோக்குகள் எதிரொலிக்கும், நாம் பேசும் பேச்சினிலே பல ஜோக்குகள் கலந்திருக்கும். கவலைகளே நோயாகும், ஜோக்குகளே மருந்தாகும், சோகங்களே தீமூட்டும், சிரிப்புகளே சுகமூட்டும். ஏதோ சில ஜோக்கு நம் காதில் கேட்போம், கேட்கும் போதெல்லாம் நாம் வாய்விட்டு சிரித்திடுவோம். ஜோக்கு என்றாலே சிரிப்பு ஞாபகமே, சிரிப்பு என்றாலே மனம் மகிழ்ச்சி ஞாபகமே. மனிதரின் முகத்தில் சிரிப்பை கண்டால் ஆயுள் கூடிடுமே. ஜோக்கு என்றதும் பார்சன் விழா ஞாபகம், பார்சன் விழா என்றதும் சிரிக்கும் முகங்கள் ஞாபகம். ஏதோ சில ஜோக்கு நம் காதில் கேட்போம், கேட்கும் போதெல்லாம் நாம் வாய்விட்டு சிரித்திடுவோம்.
நன்கு உழைத்தாலே மனச்சோர்வு வந்திடுமே, சேர்ந்து சிரித்தாலே அச்சோர்வும் நீங்கிடுமே, மனம் விட்டு சத்தம் போட்டு சிரித்தால் சினம் விட்டு போயிடுமே, டென்ஷனுக்கு குட் பை சொல்ல ஜோக்கு அவசியம், மகிழ்ச்சியோடு வாழ நமக்கு சிரிப்பு முக்கியம், ஏதோ சில ஜோக்கு நம் காதில் கேட்போம், கேட்கும் போதெல்லாம் நாம் வாய்விட்டு சிரித்திடுவோம், நம் காதின் விளிம்பினிலே பல ஜோக்குகள் எதிரொலிக்கும், நாம் பேசும் பேச்சினிலே பல ஜோக்குகள் கலந்திருக்கும், கவலைகளே நோயாகும், ஜோக்குகளே மருந்தாகும், சோகங்களே தீ மூட்டும், சிரிப்புகளே சுகமூட்டும். இந்த நகைச்சுவையின் சிறப்பை பற்றி சொல்லிட்டேன். இந்த நகைச்சுவை சொல்கிறேன். நகைச்சுவை ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது இந்த மேடம் சொன்னாங்க, இந்த கதகால சொல்லும் இந்த பாட்டு பாடும்போது என்ன சொன்னாங்கன்னா, அதாவது வீடுகளில் வந்து சண்டை வரத்தான் செய்யும், சண்டை இல்லாமல் வீடே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. நான் அதுலேருந்தே என்ன நகைச்சுவை ஆரம்பிக்கிறேன். அவன் உண்மையிலே கரெக்டு தான், எல்லா வீட்லேயும் சண்டை இல்லாமல் வீடே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கேட்டேன், சொன்னேன், இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து மாதத்துக்கு ரெண்டு சண்டை வந்துடுதுங்க, என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னேன். அந்த ஃப்ரெண்டு சொன்னால், இது பரவாயில்ல, எங்கள் வீட்டில் வருஷத்துக்கு 2 சண்டை வரும் அப்படின்னா. பரவாயில்லையே, வருஷத்துக்கு 2 சண்டை வருமா, பரவாயில்லையே அப்படின்னேன். அட்ட நீ ஒன்று, ஒரு சண்டை வந்து 6 மாதம் நீடிக்கும் அப்படின்ட்டான் அவன். அப்படின்னு நான் நம்ம எங்கள் வீடு எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டேன். இப்போ வந்து இந்த கிளாஸ் ரூம் ஜோக்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். எப்படின்னா, வகுப்பறையில் வந்து வாத்தியாரோட கேட்குறது, இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பதில் சொல்கிறது, இப்படி தான் ஜோக்ஸு ஆரம்பிக்குது. அதாவது வகுப்பறை தான் வந்து ஜோக்ஸுக்கே அஸ்திவாரம்னு நான் சொல்லுவேன். எப்படின்னா அதில் ரெண்டு மூணு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வாத்தியார் பாடம் கேட்குறாரு, பாடம் சின்ன அறிவுரைமாக சொல்கிறாரு, சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிறாரு. ஒரு பையன் வந்து கேட்குறான், பச்சரிசியா புழுங்கரிசியா சார் அப்படிங்கிறான். அது கேள்வி கேட்கும்போதே ஒரு லாஃப்டர் வந்துடும், அது அடங்கிடும். அதாவது அந்த பையனுக்கு வந்து எப்படின்னா, பொதுவாகவே அந்த தெரியாமல் கேட்குறது கிடையாது. அவனுக்கு வேண்டியது எல்லோரும் சிரிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்டு வாத்தியாரையும் டென்ஷனை விட்டு போடணும், அதான் அவனுடைய எய்மு. இதான் இந்த மாதிரி தான் வந்து பாண்டவர்கள் இத்தனை பேர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. பாண்டவர்கள் 6 பேருன்ட்டான் அவன். வாத்தியார் ஆடி போயிட்டாரு. என்னடா இது, அர்ஜுனன், பீமன், தருமன், நகுலன், சகாதேவன், மொத்தம் 5 தானடா, எப்படிடா 6 வரும்னு கேட்டார். நீங்கள் போப்பாண்டவர் விட்டீங்க சார் அப்படின்ட்டான். போப்பாண்டவரையும் பாண்டவர்கள் லிஸ்ட் சேர்த்துக்கிட்டான். அந்த மாதிரி இருக்குது. இந்த ஃபிசிக்ஸ் கிளாஸ் எடுக்கும்போது ஒருத்தர் வந்து எலக்ட்ரிசிட்டி பாடம் எடுத்திருக்காரு. அவர் கேட்டிருக்காரு பையன்கிட்ட, what are the advantages of எலக்ட்ரிசிட்டின்னு கேட்டிருக்காரு. பையன் ஆரம்பிச்சிட்டான், Electricity can be used in many ways. இந்த மாதிரி முதல்ல எலக்ட்ரிசிட்டி கரெக்டாக சொல்லு. Electricity can be used in many ways. அவங்க வந்து என்னப்பா இது எலக்ட்ரிசிட்டி கூட ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியல, என்னப்பா இது திரும்ப திரும்ப அதே சொல்லுதான், எலக்ட்ரிக்குட்டி எலக்ட்ரிக்குட்டின்னு சொல்லிட்டு இருக்கு. வாத்தியார் பயங்கர கோவம் வந்துடுது. நேராக அவன் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு வந்து வீட்டில் போனால் அந்த பையனோட அம்மா இருக்காங்க. அவர் கேட்காரு, என்ன உங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்கு? வீட்டுக்காரர் வந்து மார்க்கெட்டு போயிருக்காரு. என்ன வேணும் என்ன வேணுங்க? ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் பையனுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி கூட ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியல, எலக்ட்ரிசிட்டி வந்து எலக்ட்ரிக்குட்டி எலக்ட்ரிக்குட்டின்னு சொல்லிட்டு இருக்கான், என்னம்மா பையனை வளர்த்துருக்கீங்க அப்படின்னு வாத்தியார் கேட்காரு. அந்த அம்மா சொன்னாங்க, அவன் கெப்பாக்குட்டி அவ்வளோதாங்க, விட்டு தள்ளுங்க அப்படின்ட்டாரு அந்த அம்மா. அவனுக்கு வந்து கெப்பாசிட்டி தெரியல. உடனே வாத்தியாருக்கு பயங்கர கோபம். சரி வீட்டுக்காரர் எப்போ வருவார்? இப்போ வருவாங்க, மற்ற மார்க்கெட் போய்ட்டு வருவார்னு சொன்னால் பையெல்லாம் தூக்கிட்டு மார்க்கெட் வரார். நேரம் வந்தோடனே என்ன சார் என்ன சார்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, உங்கள் பையனுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி கூட ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியல, எலக்ட்ரிக்குட்டி எலக்ட்ரிக்குட்டின்னு சொல்லிட்டு இருக்கிறான். உங்கள் அதாவது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு வந்தேன், உங்கள் சம்சாரத்துக்கு என்னென்னா கெப்பாசிட்டி கூட ப்ரொனவுன்ஸ் தெரியல, அது கெப்பாக்குட்டி கெப்பாக்குட்டின்னு சொல்லுங்க, என்ன சார் குடும்பம் இது அப்படின்னு வாத்தியார் பயங்கரமாக கேட்குறாரு. சார் தயவுசெய்து பப்ளிக் குட்டி பண்ணிடாதீங்க சார், தயவுசெய்து பப்ளிக் குட்டி பண்ணிடாதீங்க, எங்கள் குடும்பம் மானம் போகும் அப்படின்ட்டார். இந்த மாதிரி ஒரு நகைச்சுவை வருது. இந்த மாதிரி இந்த பஸ்ஸில் வந்து ஏகப்பட்ட நகைச்சுவை வருங்க. பஸ்ஸில் எப்படின்னா ஒரு இந்த மாதிரி சைதாப்பேட்டை பஸ்ஸு, நல்லா கேளுங்க. சைதாப்பேட்டையில் வந்து பஸ்ஸில் கண்டக்டர் ஏறுறாரு, கண்டக்டர் பின்னால் உட்காந்துருக்காரு, போயிட்டுருக்கு. ஒருத்தர் வந்து ஒரு பெண்மணி வந்து சென்டரில் உட்காந்துருக்குறா. ஒரு பையன் வந்து அந்த பெண்மணியை வந்து லேசாக அடிச்சிட்டான். பெண்மணி வந்து லேசாக அடிச்சிட்டான். அடித்த உடனே பயங்கர கலாட்டா ஆகிட்டுது. கலாட்டா ஆனவுடனே அந்த கண்டக்டர் கேட்குறாரு, வெறும் பெண்மணி ஏம்மா அடிச்ச, நீங்கள் வந்து பெண்மணிக்கு வந்து உங்கள் 48 வயசாச்சு, உனக்கு 20 வயசு இருக்கும், உங்கள் அம்மா மாதிரி ஏன் அடிச்சேன்னு கேட்குறாங்க. நான் சாரியெல்லாம் கேட்க முடியாது, பெண்மணி அடிச்சு அடிச்சு கரெக்டு தான் அப்படின்னா பெண்மணி பயங்கர கோவம் வந்துட்டுது. நேராக சைதாப்பேட்டை மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போயிட்டுது. நேராக போயிட்டுது. போனோன்னு என்னாச்சுன்னா மாஜிஸ்ட்ரேட் கேட்குறாரு, அந்த பையன்கிட்ட கேட்குறாரு, ஏம்மா இது அவரும் அதே தான் கேட்குறாரு, ஏன்னா அந்த பெண்மணி வந்து உங்கள் அம்மா மாதிரி இருக்காங்க, எதுக்கு அவங்கள அடிச்சப்பா அப்படின்னு கேட்குறாரு. நீ சாரி கேட்டானா விட்டுருது அப்படிங்கிறாரு மாஜிஸ்ட்ரேட்டு. நான் சாரி கேட்க முடியாது சார், நான் காரணத்தோடு தான் அடித்தேன் அப்படிங்கிறான் என் பையன் சொல்கிறான். சரி எதுக்குப்பா அடித்த அப்படின்னு அந்த மாஜிஸ்ட்ரேட் வந்து அந்த பையன்கிட்ட கேட்குறாரு. அந்த அம்மா வந்து அங்கே நிற்கிறாங்க. பையன் சொல்கிறான் எதுக்காக அடிச்சேன்னு காரணம் சொல்கிறான். ஒன்றும் இல்லை சார், பஸ்ஸில் ஏறினேன், சைதாப்பேட்டை பஸ்ஸில் ஏறினேன், அந்த பெண்மணி வந்து சென்டரில் உட்காந்துருந்தாங்க. உட்காந்துட்டு கண்டக்டர் பின்னால் உட்காந்துருந்தாரு. அந்த பெண்மணி வந்து ஒரு பெரிய பேக் வச்சுருந்தாங்க. அந்த பேக்குக்குள்ளே சின்ன பேக் வச்சுருந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த பேக் திறந்தாங்க, திறந்துட்டு மூடினாங்க. மூடிட்டு அது ஒரு சின்ன பேக் இருந்தால் சின்ன பேக் எடுத்தாங்க, அதுலேயும் திறந்தாங்க, அதில் 5 ரூபா காயின் எடுத்தாங்க. கண்டக்டர் டிக்கெட் வாங்கும்போது கண்டக்டர் வாங்குறதுக்குள்ளே கண்டக்டர் முன்னால் போயிட்டார். உடனே என்ன செஞ்சாங்கன்னா 5 ரூபா காயின் பழையபடி அந்த சின்ன பேக்கில் வச்சுட்டு அதை மூடிட்டு திரும்பியும் அது பெரிய பேக்கில் வச்சு அதையும் மூடிட்டாங்க. அவர் கண்டக்டர் இங்கே முன்னால் அவங்ககிட்ட வந்துட்டாங்க. மறுபடியும் என்ன செஞ்சாங்கன்னா கண்டக்டர் வந்து அந்த பெரிய பேக்கை திறந்து அதுலேருந்து சின்ன பேக் எடுத்து சின்ன பேக்கில் வந்து 5 ரூபா காயின் எடுத்துட்டு கண்டக்டர் கொடுக்காங்க. கண்டக்டர் திரும்பியும் பின்னால் போயிட்டார். போனோடனே திரும்பி என்னாச்சுன்னா, திரும்பியும் என்ன செஞ்சாங்க, அந்த சின்ன பேக்கில் வந்து 5 ரூபா காயினை போட்டு அதை மூடிட்டு திரும்பி அதை எடுத்து பெரிய பேக்கில் வச்சு அதையும் மூடிட்டாங்க. அப்போ வந்து கண்டக்டர் வந்து இவர் பக்கம் வராங்க. வந்த உடனே என்ன மறுபடியும் என்ன செஞ்சாங்கன்னா, பெரிய பேக்கை திறந்தாங்க, அதுலேருந்து சின்ன பேக்கை எடுத்தாங்க, எடுத்துகிட்டு ஜிப்பு எடுத்தாங்க, 5 ரூபா காயின் எடுத்தாங்க, திரும்பி மூடினாங்க. உடனே மாஜிஸ்ட்ரேட் வந்து பாருங்க, டேய் என்னடா இது இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தேன்னா கோபத்தில் வந்து சேட்டை அடிச்சுன்னு அடிச்சு அடிச்சு பயங்கர கோவம் வந்துடுது. அவன் சொன்னான், ஒரு ரூபாய் சொன்னான், சார் நான் சொல்லதுக்கே உங்களுக்கு கோபம் வருதே, இதை பூரா செஞ்சதை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் சார், எனக்கு எவ்வளோ கோபம் வந்திருக்கும், அதுதான் அடித்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். சொன்ன இந்த கேஸ் டிஸ்மிஸ்ன்னு சொல்லிட்டு அவர் மாஜிஸ்ட்ரேட் போயிட்டார். இந்த இதான் அடித்தது காரணம். இன்னொன்று எப்படின்னா, நம்ம தேட்டரில் கூட நிறைய நகைச்சுவை எதிர்பார்க்கலாம். தேட்டரில் எப்படின்னா, நானும் ஒய்ஃபும் வந்து ஒரு முன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்னு ஒரு படமாக போயிருந்தோம் தேவி பேரடைஸில். அந்த படம் வந்து படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போடுவோம்ல, சோப் அட்வர்டைஸ்மெண்ட் போடும்போது இப்போ நாங்கள் ரெண்டு கார்னரில் உட்காந்துருக்கிறோம். சோப் அட்வர்டைஸ்மெண்ட் போடும்போது ஒரு ஃபேமிலி வந்து வராங்க. ஒரு ஃபேமிலி வரும்போது என்னாச்சுன்னா, என் காலை மிதிச்சிட்டு போயிட்டார். வந்து காலை மிதிச்சுக்கு சாரியெல்லாம் ஒன்றும் சொல்லலை, அவர் பாட்டு உள்ளே போயிட்டார், ஃபேமிலியோடு உள்ளே போயிட்டுது. அதுக்கப்புறம் முடிஞ்சது. நான் வந்து ஒய்ஃப்ட்ட சொன்னேன், இந்த காலை மிதிச்சதுக்கு சாரி கூட சொல்லலையே, என்ன இது, என்ன கூட என்ன இது அப்படின்னு ரொம்ப இதாக சொல்லிட்டு இருந்தேன். உடனே ஒய்ஃப் சொன்னா, நீ படத்தை பாருங்க, அதில் வந்து காலை மிதிச்சிருக்க மாட்டார், நீங்கள் தான் சொல்கிறீங்க மீச்ச மீச்சேன்னு சொல்லிட்டு மிதிச்சிருக்க மாட்டார் அப்படிங்கிறாங்க. உடனே இன்ட்ரோல் முடிஞ்சு, இன்ட்ரோல் வந்தது. இன்ட்ரோல் போதும் அந்த ஃபேமிலியெல்லாம் அப்படி வருது. வந்து அப்பவும் சாரி கேட்பான்னு எதிர்பார்க்க, அப்பவும் சாரி கேட்கல. நேராக வந்து உள்ளே போயிட்டாங்க, கேண்டீன் போயிட்டாங்க. கேண்டீன் போயிட்டு பாம்கார்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி அப்பவும் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டாங்க, டிம் லைட்டு. அப்பவும் அவர் வராரு, ஃபேமிலியெல்லாம் வருது. வந்து நாங்கள் ரெண்டு பேரும் இந்த கார்னரில் உட்காந்துருக்கோம். அப்பவும் வந்து நேராக வராரு. அவர் மட்டும் மேலே அந்த தலைவர், குடும்ப தலைவர் இருக்கார்ல, அவர் மட்டும் வராரு. அவர் தான் காலை மிதிச்சது. நேராக வந்தார். வந்துட்டு தோளை தொட்டுட்டு, சார் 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 சார், உங்கள் படம் ஆரம்பிக்கும் போது உங்கள் காலை நான் மிதிச்சல்ல அப்படின்னு கேட்டார். நான் அப்போது சாரி சொல்லி நினச்சிக்கிட்டு, ஆமாம் சார் ஆமாம் சார் அப்படின்னேன். உடனே எல்லாம் சொல்லி, இந்த ரோ தான் சார், இந்த ரோ தான், வாங்க உள்ளே வாங்க உள்ளே போங்க உள்ளே போங்க. அதாவது ரோவை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக என்ன கேட்டிருக்காரு இந்த மாதிரி. சரி, கடைசியாக வந்து இந்த தலைங்கிற ஒரு வார்த்தை இருக்குங்க. தலைங்கிற வார்த்தையை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தலைங்கிற வார்த்தையை வந்து நம்ம வந்து தலைமுறை தலைமுறையாக நம்மளை அறியாமலேயே பயன்படுத்திட்டு வரோம். இந்த தலைங்கிற வார்த்தையை நம் தலைமுறை தலைமுறையாக நம்மளை அறியாமலேயே பயன்படுத்திட்டு வரோம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நாள் என்னாச்சுன்னா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் புது சட்டை பேண்ட்லாம் போட்டு வெளியில் கிளம்பிட்டு இருந்தேன். என் மனைவி கேட்டால், தலைக்கு மேலே வேலை இருக்குது, எங்கே கிளம்பிட்டீங்கன்னு கேட்டா. நான் சொன்னேன், சைதாப்பேட்டையில் ஃப்ரெண்டு கல்யாணம், இந்த கல்யாணத்தில் போய் தலையை காமிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புனேன்.
எங்கள் வீட்டில் பக்கத்தில் ஒரு மாமி இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, பக்கத்தில் வந்து வீட்டில் வந்து அடிக்கடி அவங்க சோக கதையை சொல்கிறது வழக்கம். அன்றைக்கி வந்துட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, என் பையன் தருதலையாக சுற்றிட்டு இருக்கான், என் வீட்டுக்காரர் சொன்னால் தலையெழுத்து பேசாமல் இருங்காரு, என் பையன் ஒரு பக்கம் வீட்டுக்காரர் ஒரு பக்கம், இருதலை கோழி எறும்பல தவிச்சிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து ஏதாவது சமரசம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், உங்கள் பையன் தலைக்கு மேலே வளர்ந்துட்டான், இந்த வயசில் அவன் தலைகால் புரியாது, மேலே நான் வந்து உங்கள் வீட்டில் தலையிட்டா உங்கள் வீட்டில் ஏன் தலை தான் உருளும், அதனால் தயவுசெய்து இந்த நீங்கள் சமரசம் பண்ணிக்கிடுங்கன்னு சொல்லிட்டு நான் கல்யாணம் வீட்டுக்கு போயிட்டேன். கல்யாணம் வீட்டுக்கு போகும்போது எங்கள் தெருவில் ஒருத்தர் வந்து தெரு நண்பர் தான், அவர் அவசரமாக ஓடி வந்தார். என்ன சார் தலை தெறிக்க ஓடி வரீங்களா, என்ன சார்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, நம்ம பக்கத்தில் ராமசாமி இருக்கார்ல, ஆமாம் ராமசாமி இருக்கார், அவர் வீட்டு நாய் வந்து ஓடி வந்து என் வேஷ்டியை கிழிச்சிட்டுது அப்படின்னாரு. நான் சொன்னேன், நாய் வேஷ்டியை தான் கிழிச்சுது, உங்களை கடிக்கல இல்லை, தலைக்கு வந்தது தலைப்பாயோட போட்டு விட்டுது இல்லைங்க, இனிமே வந்து ராமசாமி வீட்டு பக்கம் தலையை வச்சு படுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக கல்யாணம் வீட்டுக்கு போயிட்டேன். கல்யாண வீட்டில் போனால் வழக்கம் போல் வரதட்சணை பிரச்சனை. அங்கே வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்லுதாங்க, ஐயா மன்னிச்சுக்கிடுங்க, நான் வந்து தயவுசெய்து நான் வரதட்சணை வாங்கி கொடுத்துறேன் அப்படிங்கிறாங்க. இவன் இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அதெல்லாம் முடியாது, கட்டாயம் வரதட்சணை வாங்கி கொடுத்தா தான் பொண்ணு கழுத்துல தாலி ஏறும் அப்படிங்கிறாங்க. இவன் சொல்கிறாங்க, தயவுசெய்து சொல்லுங்கள், இந்த ஒரு வாரத்துக்குள்ளே தலையை அடகு வச்சாது வரதட்சணை கொடுத்துருந்தேன், அப்படி மிச்சம் மீதி எது இருந்ததுன்னா தலை தீபாவளிக்குள்ளே செட்டில் பண்ணியிருந்தேன், தயவுசெய்து கல்யாணத்தை முடிச்சிருங்கன்னு சொன்னேன். அங்கே வந்து சமரசம் பண்ணி கல்யாணம் முடிஞ்சுது. மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தலைக்கு 100 ரூபா மொய் எழுதிட்டு சாப்பிட போனேன். அங்கே தலைவாழை இலையில் சாப்பாடு போட்டிருந்தாங்க. சாப்பாடு அருமையாக இருந்தது. சாப்பிட்டு வெளியில் வந்தேன். வெளியில் வந்து அப்படி நின்றுட்டே இருக்கும்போது ஐயோ ஒருத்தர் பிச்சைக்காரன் வந்து, ஐயா தர்மம் ஓடுங்க அப்படின்னா. நான் அந்த கல்யாணம் இந்த கலவரத்தில் ஏதோ ஒரு மாதிரி நின்றுட்டே இருந்தேன். ஐயா தர்மம் தலை காக்குயா அப்படின்னா, தலை காக்குமான்னு சொல்லிட்டு ஒரு 5 ரூபா காயினை போட்டேன். அவர் நின்றுட்டே இருக்கும்போது எங்கள் பள்ளிக்கூடத்து பாலிய நண்பர் ஒருத்தன் ஸ்கூட்டரில் வந்துட்டு இருந்தான். என்னப்பா இந்த பக்கம் அப்படின்னு கேட்டேன். என் பொண்ணுக்கு தலைப்பிரசவம், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து போகலான்னு வந்தேன் அப்படின்னா. நான் கேட்டேன், சின்ன வயசில் பாக்கெட் பாக்கெட்டாக சிகரெட் குடிப்பே, இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். அது எப்போ தலை முழுகிட்டேன்ப்பா, சரி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வா காஃபி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னா. சரி நான் அவசரமாக போகணும் அப்படின்னேன். அப்படி என்ன தலை போகிற காரியம் அப்படின்னா. ஒன்றும் இல்லை, காலையில் வீட்டில் கிளம்பி சொன்னால் வீட்டில் தலைக்கு மேலே வேறு இருக்குன்னு, நான் தான் கல்யாணத்தை போய் தலையை காமிச்சிட்டு வந்து கிளம்புனேன், வந்து அவசரமாக போகணும் அப்படின்னேன். இன்றைக்கி ஒரு நல்ல நாள். அதாவது விநாயகர் சதுர்த்தி வந்து இந்த இன்றைக்கி 3 மணிக்கே ஆரம்பிச்சிட்டு தான், 3 மணிக்கு ஆரம்பித்தா நாளைக்கு 3 மணி வரைக்கும் விநாயகர் சதுர்த்தி இருக்குது. அதனால் இன்றைக்கி மிகவும் நல்ல நாள். இந்த நல்ல நாள் என்ன செய்யணும், எந்த விஷயத்துக்கும் தலையை பிச்சுக்காமல் தலையில் நல்லவைகளை ஏற்றி அல்லவைகளை அகற்றி தலைக்கணம் இல்லாமல் பிறரிடம் அன்பு செலுத்துவதில் ஒருதலை பட்சமாக இருக்காமல் வாழ்க்கையில் தலை சிறந்து வாழ்வதை தலையாய கடமையாக கருதுவோம் என்று கூறி உங்களிடம் தலைவணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much, sir. We truly enjoyed your jokes. Thank you so much for making us laugh for the 10 minutes. Thank you so much. ஒரு சின்ன token of love from our temple. Thank you, thank you so much.